நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். குரு பகவான் தன் ராசியிலிருந்து மகர ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். அந்த வகையிலே ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான பலன்களை நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். முதற்கண்ணாக மேடராசியினுடைய பலன்களை பார்ப்போம். மேடராசிக்கு குரு பகவான் 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்றார். 10இல் வரும் குரு பதியை விட்டு கிளப்பும், தொழில் அல்லது வேலையை மாற்ற நிகழும் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே மாற்றங்கள் நடந்தாலும் அது நல்லவையாக இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. செய்தொழில் மற்றும் வேலை ரீதியான பிரச்சனைகள் தீரும். செய் தொழிலை விட்டு நன்றாக விரிவுபடுத்துவீர்கள். சிலர் அடிமை தொழில் செய்வீர்கள், அதிலிருந்து விடுபடுவீர்கள். 10ஆம் வீட்டில் குருவுடன் சனி இணைந்து சேர்வதால் தர்ம கர்மாதிபத்திய யோகம் தரப்போகின்றார். எனவே மேடராசி அன்பர்களே, தொழில் அதிபர்கள் ஆகப் போகின்றீர்கள், கவலை வேண்டாம். இருப்பினும் ஒவ்வொரு வியாழனும் தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானையும் வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். குரு பயிற்சியின் ராசி பலனில் அடுத்ததாக இடபராசியினுடைய பலன்களை பார்ப்போம். ரிஷபராசிக்கு குரு பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு செல்லப் போகின்றார். பாக்கியஸ்தானம் என்பது தெய்வ வழிபாடுகளையும் சந்நிதிகளையும் குறிக்கும். குரு 8, 11ஆம் வீட்டிற்குரியவர். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்த குருவினால் அல்லற்பட்டிருப்பீர்கள். கடந்த காலத்தில் நோய்கள் உங்களை வருத்தியிருக்கும், மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும். இனி குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்திற்கு வரப்போகின்றார். அந்த வகையிலே உங்களுக்கு அனைத்துமே மிகவும் நல்லதாக நடக்கும். தெய்வ வழிபாடுகளை செய்வீர்கள். தங்க நகைகள் வாங்குவதற்கு ஏற்ப காலம் இது. சட்டம், ஜோதிடம், ஆன்மீகத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல தனச்சேர்க்கை ஏற்படும். குரு பயிற்சியின் இறுதி காலகட்டங்களில் அரசு மற்றும் அரசியல் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும். நல்லதே நடக்கும். குரு பயிற்சி பலனில் அடுத்ததாக மிதுன ராசிக்குண்டான பலன்களை பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் களத்திர குரு 8ஆம் வீட்டிற்கு வரப்போகின்றார். அஷ்டம குரு என்று பயப்படுத்துவார்கள், பயம் வேண்டாம். உங்களுடைய அஷ்டம குரு நன்மையே செய்வார். ஆனால் அஷ்டம சனி பாதிப்பை தரப்போகின்றார், கவனமாக இருங்கள். தொழில் வேலை விடயங்களில் எச்சரிக்கையாக அடியெடுத்து வையுங்கள். 2021 தொடங்கிவிட்டால் உங்களுடைய பிரச்சனை படிப்படியாக குறைந்து நன்மைகள் ஏற்படும். புதுவித முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். யாரேனும் ஒருவர் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். 2020 கஷ்டங்களை அனுபவித்து வந்த நீங்கள் பிறக்கப் போகும் ஆண்டில் அற்புதமாகவே நீங்கள் செயற்படுவீர்கள். நம்பிக்கையுடன் இருங்கள், தெய்வ வழிபாடில் ஈடுபடுங்கள். நன்மையே நடக்கும், நல்லதே நடக்கும். குரு பயிற்சி ராசி பலன் அடுத்ததாக கடகராசி அன்பர்களுக்கு பலன் எவ்வாறு என்று பார்ப்போம். கடகராசிக்கு குரு பகவான் 6 மற்றும் 9ஆம் இடத்திற்குடையவர்.
அவர் ஏழாம் வீட்டில் அமரப்போகின்றார். தற்பொழுது சற்று கவனமாக இருங்கள். களஸ்திர தான குரு கவலைகள் தீர்ப்பார். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு நேரடியாக கிடைக்கின்றது. நிறைய நன்மைகள் நடைபெறும். அதற்காக முழுமூச்சாக துணிந்து இறங்கி விடாதீர்கள். கொஞ்சம் நிதானமாக செயற்படுவது நல்லது. புது தொழில் முயற்சிகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் அசாத்திய சூழ்நிலைகள் நிலவும். அனுசரித்து செல்லுங்கள். 2021ஆம் ஆண்டு குரு இடைப்பட்ட காலங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை தரப்போகின்றார். குரு பகவானை தட்சிணாமூர்த்தியை பிரார்த்தனை செய்யுங்கள். பயிற்சியில் அடுத்ததாக சிங்கராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசிக்கு குரு 5 மற்றும் 8ஆம் வீட்டு அதிபதி. குரு 6ஆம் வீட்டில் சஞ்சரிக்கின்றார். கடன், எதிரி தொந்தரவு கட்டுக்குள் இருக்கும். ஆனால் பிற்பகுதியில் கவனமாக இருங்கள். கடன், நோய் சம்பந்தப்பட்ட வகையில் மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் நிகழும். பிற்பகுதியில் புது முயற்சிகள் கூடாது. வேலை முயற்சிகளிலும் பலவீனம் ஏற்படும். பங்கு சந்தை முதலீடுகள் பலன் தரவே மாட்டுது. கடன் கொடுத்தால் திரும்பி வராது. பிற்பகுதியில் கடினமான காலமாக அமையும். இறை வழிபாடு செய்யுங்கள், குரு வழிபாடு செய்யுங்கள், நன்மதியே நடக்கும். குரு பயிற்சியில் அடுத்ததாக கன்னிராசிக்காரர் அன்பர்களுக்கான பலன்களை பார்ப்போம். கன்னிராசிக்கு குரு 4 மற்றும் 7ஆம் வீட்டில் அதிபதி. 5ஆம் வீடான பூர்ண புண்ணிய வீட்டிற்கு வரப்போகிறார் குரு பகவான். ஆதாயம் உண்டு. எந்த புது முயற்சிகளும் பலன் அளிக்கும். அதிர்ஷ்டம் கொட்டப் போகின்றது. திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு நன்மைகள் நிறைய நடைபெறும். குல தெய்வத்தை காட்டுமிடம் ராசியை பார்க்கின்றார். ராசிக்கு லாபஸ்தானம் பாக்கியஸ்தானத்தினை பார்வையிடுவது மிகச் சிறப்பு. இந்த குருப்பயிற்சியில் கன்னிராசிக்காரர்கள் தான் முதலாம் இடம் நன்மை அடைகின்றார்கள். ஏப்ரல் முதல் நீங்கள் மனதில் வைத்திருந்த காரியங்கள் செயற்படுவதில் பிரச்சனை ஏற்படும், தடை நிகழும். இருப்பினும் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நல்லதே நடக்கும். குருப்பெயர்ச்சியின் அடுத்ததாக துளாராசிக்காரர்களுடைய பலன்களை பார்ப்போம். துளாராசிக்கு குரு 3 மற்றும் 6ஆம் வீட்டுக்கு அதிபதி. குரு பகவான் 4ஆம் வீட்டில் பயிற்சியாகி வருகின்றார். தாயின் உடல் நலம் அல்லது தங்கள் சுக விடயங்கள் அனுபவிப்பதில் சிக்கல்கள் ஏற்படும். பலருக்கு வீடு அல்லது வேறு ரீதியான இடங்களில் இடமாற்றம் நிகழும். இந்த குரு பெயர்ச்சி மனைவி அல்லது தாக்கி பிரச்சனைகளை கொடுக்கும். புது முயற்சிகளில் கவனம் தேவை. குரு வழிபாடு செய்து நன்மை பெறுங்கள், நல்லதே நடக்கும். குரு பெயர்ச்சி பலனில் விருச்சிக ராசிக்குண்டான பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, குரு பகவான் 2, 5ஆம் வீட்டுக்கு அதிபதியாக உங்களுக்கு அமைந்திருக்கின்றார். 3ஆம் வீட்டில் சஞ்சரிக்க உள்ள குரு பகவான் கடந்த ஆண்டுகளில் குரு பெயர்ச்சியின் பிற்பகுதியில் வாக்கு காப்பாற்ற தவறுதல், வம்பு வழக்கு பிரச்சனைகளை சந்தித்த உங்களுக்கு நீங்கள் தங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வேலை சார்ந்த விடயங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். சிறுதூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். கடன் கட்டுக்குள் இருக்கும் அல்லது உதவி புரிவதற்கு முன்வருவார்கள் நண்பர்கள். சுக்கிரன் சாரத்தில் குரு செல்லும் போது தங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். சகோதர வழியில் மனஸ்தாபங்கள் நிகழ வாய்ப்பிருக்கின்றது. கவனம் தேவை. நல்லதே நடக்கும். குருப்பெயர்ச்சியில் அடுத்ததாக தனுராசி அன்பர்களின் பலன்களை பார்ப்போமா? தனுராசிக்கு 1 மற்றும் 4ஆம் வீட்டிற்குடைய குரு 2ஆம் வீடான குடும்பஸ்தானத்தில் அமரப்போகின்றார். வாக்கில் கவனம் தேவை. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். மனதில் நினைத்த தன விடயங்கள் தங்களுக்கு சாதகமாக முடியும். குரு பெயர்ச்சியின் இறுதியில் தொழில் ரீதியான முன்னேற்றம் நிகழும். புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். தொழில் அதிபர் ஆகும் யோகம் வந்துவிட்டது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். யாருக்கும் எந்த விடயத்திலும் முன்னின்று கையெழுத்து போட வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. தொழில் ஆதாயம் பெருகும். உங்கள் பேச்சிற்கு மதிப்பு மரியாதை கூடும். பணவரவு அதிகமாகும். இழந்த செல்வாக்கை மீட்டு எடுப்பீர்கள். அதிக யோகமான பலன்கள் உங்களுக்கு இம்முறை நடைபெறுகின்றது. குருப்பெயர்ச்சியில் நாங்கள் அடுத்ததாக மகர ராசிக்காரர்களுடைய பலன்களை பார்ப்போமா? மகர ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான் இப்பொழுது ஜென்ம ராசிக்கு வரப்போவதால் சிலருக்கு மன சஞ்சலங்களும் ஒரு உணர்ச்சி வசப்பக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களும் அதிகமாக இருக்கும். எதிலும் நிதானித்து பயணிப்பது நல்லது. காரணம் ஜென்ம குரு. குரு பெயர்ச்சியின் முக்கால் பகுதி வரை கடன் வேலை சார்ந்த விடயங்களில் பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் பேதங்கள் ஏற்படும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சொந்த முதலீடுகள் வேண்டாம். குரு பெயர்ச்சியின் இறுதியில் தொழில் வேலை ரீதியான முயற்சிகளுக்கு அனுகூலமும் நன்மையும் நடைபெறும். கவனம் தேவை. குரு வழிபாடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். குரு பயிற்சியில் அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்குண்டான பலன்களை பார்ப்போம். கும்பராசிக்கு குரு பகவான் 2 மற்றது 11ஆம் வீடான லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கின்றார். குரு பகவான் இம்முறை 12ஆம் வீட்டிற்கு வரப்போகின்றார். கடந்த குருப்பெயர்ச்சியில் பல சோதனைகள் கடந்த கும்பராசினருக்கு இந்த குருப்பெயர்ச்சி மிகுந்த நன்மைகளை தர இருக்கின்றது. யோகம் அதிகரிக்கும். இந்த குருப்பெயர்ச்சியினால் வேலை தொழில் ரீதியாக முன்னேற்றங்களும் நன்மைகளும் ஏற்படும். வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு வேலைகளுக்கு முயற்சித்து செல்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். குரு பெயர்ச்சியின் ஆரம்ப காலங்களில் சுய விரய செலவுகள் ஏற்படும். கவனம் தேவை. குரு பெயர்ச்சியில் அடுத்ததாக இறுதி ராசியான மீன ராசிக்குண்டான பலன்களை பார்ப்போம். மீனராசிக்கு குரு ராசி அதிபதி 10ஆம் வீட்டின் தொழில் ஸ்தான அதிபதி குரு பகவான் 11ஆம் வீடான லாபஸ்தானத்திற்கு வரப்போகின்றார்.
பத்தில் அமர்ந்த குருவினால் வேலை தொழில் ரீதியாக சிரமமான சூழ்நிலைகள் சந்தித்து வந்தவர்களுக்கு இந்த வருடம் சாதகமான பலன்கள் வரப்போகின்றது. நல்ல இடமாற்றங்கள் நிகழும். வேலையில் சம்பள உயர்வு ஏற்படும். தொழில் ரீதியான லாபம் பெருகும். வெளிநாட்டு முயற்சிகள் கைகூடும். வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். திருமணம் சுபகாரியங்கள் நிகழ்வதற்கான நல்ல நேரம் கூடி வந்துள்ளது. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை செய்யும். பிரார்த்தனை செய்யுங்கள்.